பொன்னியின் செல்வன் முதலாம் பாகம் பதினெட்டாம் அத்தியாயம் இடும்பன்காரி கொள்ளிடத்து பரிசில் துறையில் ஆழ்வார்க்கடியான் நம்பி என்னும் திருமலையப்பனை விட்டு விட்டு வந்து விட்டோம் அந்த வீர வைஷ்ணவரை இப்போது கொஞ்சம் கவனிக்கலாம் வந்தியத்தேவன் குதிரை ஏறி குழந்தை நகர் நோக்கி சென்றதும் திருமலை அவன் போன திசையை பார்த்து கொண்டே தனக்குள் சொல்லிக் கொண்டான் இந்த வாலிபன் மிக பொல்லாதவனாயிருக்கிறான் நாம் தட்டியில் நுழைந்தால் இவன் கோலத்தில் நுழைகிறான் இவன் உண்மையில் யாருடைய ஆள் எதற்காக எங்கே போகிறான் என்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடியவில்லை கடம்பூர் மாளிகையில் நடந்த சதி கூட்டத்தில் இவன் கலந்து கொண்டானா என்றும் தெரியவில்லை நல்ல வேளையாக குழந்தை சோதிடரை பற்றி இவனிடம் சொல்லி வைத்தோம் நம்மால் அறிய முடியாததை குழந்தை சோதிடராவது தெரிந்து கொள்ளுகிறாரா பார்க்கலாம் என்ன சுவாமி அரசமரத்தோடு மரத்தோடு பேசுறீங்களா உங்களுக்கு நீங்களே பேசிக்கிறீங்களா என்ற குரலைக் கேட்டு திருமலையப்பன் திரும்பி பார்த்தான் கடம்பூரிலிருந்து வந்த வந்தியத்தேவனுக்கு குதிரை பிடித்து கொண்டு வந்த பணியால் பக்கத்தில் நின்றான் அப்பனே நீயா கேட்டாய் நான் எனக்கு நானே பேசிக் கொள்ளவும் இல்லை அரச மரத்தோடு பேசவும் இல்லை இந்த மரத்தின் மேலே ஒரு வேதாளம் இருக்கிறது அதனோடு சிறிது சல்லாபம் செய்தேன் என்றான் திருமலையப்பன் ஓஹோ அப்படிங்களா அந்த வேதாளம் செய்வமா வைஷ்ணவமா என்றான் அந்த ஆள் அதைத்தான் நானும் கேட்டு கொண்டிருந்தேன் அதற்குள்ளே நீ வேதாளம் மறைந்து விட்டது போனால் போகட்டும் உன் பெயர் என்ன அப்பனே எதற்காக கேட்கிறீங்க சுவாமி நடு கொள்ளிடத்தில் படகு கவிழாமல் காப்பாற்றினையே அப்படிப்பட்ட புண்ணியவானாகிய உன்னை நான் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டாமா என் பெயர் என் பெயர் இடும்பன்காரி சுவாமி என்று இழுத்தாற் ஓ இடும்பன்காரியா எப்போதோ கேட்ட ஞாபகமாயிருக்கிறதே இடும்பன்காரி அப்போது ஒரு விசித்திரமான காரியம் செய்தான் தன்னுடைய விரித்த ஒன்றேன் மேல் ஒன்றை குப்புறுத்தி வைத்து கொண்டு இரு கட்டை விரல்களையும் ஆட்டினான் ஆட்டிக்கொண்டே கொண்டே அப்படின் முகத்தை பார்த்தான் அப்பனே இது என்ன சமிதி எனக்கு விளங்கவில்லையே என்றான் திருமலை அப்போது இடும்பன்காரியின் கரிய முகம் மேலும் சிறிது கருத்தது கண் குருவங்கள் நிறைந்தன நான் ஒன்றும் சமிக்ஞை செய்யவில்லையே என்றான் செய்தாய் செய்தாய் நான் தான் பார்த்தேனே பரதநாட்டிய சாஸ்திரத்தில் திருமாலின் முதல் அவதாரத்துக்கு ஒரு அஸ்தம் பிடிப்பதுண்டு அது மாதிரி செய்தாயே திருமாலின் முதல் அவதாரம் என்றால் அது என்ன எனக்கு தெரியவில்லை சுவாமி விஷ்ணுவின் முதல் அவதாரம் தெரியாதா ஆமாம் ஆமாம் அப்பனே நல்ல வேளை சாமி உங்கள் கண்ணே விசித்திரமான கண்ணாய் இருக்கிறதே வெறும் மரத்தின் மேலே வேதாளம் தெரிகிறது என் வெறுங்கையிலே மச்சாவதாரம் தெரிகிறது ஒருவேளை மீன் பேரிலே சாமியாருக்கு கொஞ்சம் ஆசை அதிகம் சே அந்த மாதிரி எல்லாம் சொல்லாதே அப்பனே அது போனால் போகட்டும் நம்மோடு படகிலே ஒரு வீர சைவர் வந்தாரே அவர் பக்கம் என்ன பார்த்தேன் நான் குதிரை வாங்க போன பக்கம்தான் அவரு வந்தார் உங்களை பற்றி திட்டிக் கொண்டே வந்தார் என்னவென்று என்னை திட்டினார் உங்களை மறுபடியும் அந்த வீர சைவர் பார்த்தால் உங்கள் முன்கொடுமையை சிரைத்து கலையை மொட்டையடித்து போ அந்த வேலை கூட அவருக்கு தெரியுமா உங்கள் திருமேனியில் உள்ள நாமத்தை எல்லாம் அழித்து விட்டு திருநீற்றை பூசி விடுவாராம் அப்படியானால் அவரை கட்டாயம் நான் பார்த்தேயாக வேண்டும் அவருக்கு எந்த ஊர் என்று உனக்கு தெரியுமா அவருக்கு உள்ளிருக்கும் வேலூர் என்று அவரே சொன்னாருங்க அந்த வீர சைவரை போய் பார்த்துவிட்டுத்தான் தான் மறு அப்பனே நீ எங்கே போகப் போகிறாய் ஒருவேளை நீயும் அந்த வழி வரப்போகிறாயோ இல்லை இல்லை நான் எதற்காக அங்கே வருகிறேன் திரும்பிக் கொள்ளிடத்தை தாண்டி கடம்பூருக்குத்தான் போகிறேன் இல்லாவிட்டால் எஜமானர் என் கண்ணை பிடுங்கி விட மாட்டாரா அப்படியானால் உடனே திரும்பு அதோ படகு புறப்பட போகிறது இடும்பன்காரி காரி திரும்பி பார்த்த போதே ஆழ்வார்க்கடியான் கூறியது உண்மை என்று தெரிந்தது படகு புறப்படும் தருவாயில் இருந்தது சரி சாமியாரே நான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு படகு துறையை நோக்கி விரைந்து சென்றான் இடும்பன்காரி பாதி வழியில் ஒரு தடவை திரும்பி பார்த்தான் அதற்குள் ஆழ்வார்க்கடியான் ஒரு விந்தையான காரியம் செய்திருந்தான் மலமளவென்று அந்த அரச மரத்தின் மீது பாய்ந்து ஏறி கிளைகளடர்ந்திருக்கும் இடததுக்கு போய்விட்டான் ஆகையால் இடும்பன்காரியின் கண்ணோட்டத்தில் அவன் விழவில்லை இடும்பன்காரி நதியின் பரிசில் துறையை அடைந்தான் படகோட்டிகளில் ஒருவன் அக்கறைக்கு வருகிறாயா அப்பா என்று கேட்டான் இல்லை அடுத்த படகில் வரப்போகிறேன் நீ போ என்றான் இடும்பன்காரி அடே இவ்வளவுதானா நீ வருகிற வேகத்தை பார்த்துவிட்டு அல்லவா படகை நிறுத்தினேன் என்று சொல்லி ஓடக்காரன் கோல் போட்டு ஓடத்தை நதியில் செலுத்தினான் இதற்குள் அரச மரத்தின் நடுமத்தி வரையில் ஏறி நன்றாக மறைந்து உட்கார்ந்து கொண்ட திருமலை போகோ நான் நினைத்தது சரியாக போயிற்று இவன் படகில் ஏறவில்லை திரும்பித்தான் வரப்போகிறான் வந்த பிறகு எந்த பக்கம் போகிறான் என்று பார்க்க வேண்டும் இவனுடைய கைகள் மச்சஹஸ்த முத்திலை காட்டியதை நான் நன்றாக பார்த்தேன் அதன் பொருள் என்ன மீன் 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 சின்னம் எதை குறிக்கிறது ஆ மீன் பாண்டியனுடைய பொதியும் பொறித்ததல்லவா ஒருவேளை ஆஹாஹா அப்படியும் இருக்குமோ பார்க்கலாம் சிறிது பொறுமையுடனே இருந்து பார்க்கலாம் பொறுத்தவர் பூமி ஆழ்வார் பொங்கியவர் காடாழ்வார் ஆனால் இந்த காலத்தில் பூமி ஆழ்வதை காட்டிலும் காடு ஆழ்வதே மேலானது என்று தோன்றுகிறது ஆனாலும் பொறுத்து பார்க்கலாம் இவ்விதம் அரச இருந்த அருவமான வேதாளத்தினிடம் திருமலை சொல்லிக் கொண்டிருந்தான் விரைவில் அவன் எதிர்பார்த்தபடியே நடந்தது படகு இடும்பன்காரியை ஏற்றி கொள்ளாமலே சென்றது இடும்பன்காரி நதிக்கரையில் இருந்தபடி அரச மரத்தடியை உற்று உற்று பார்த்தான் பிறகு நாலா திசைகளிலும் துலாவி பார்த்தான் ஆழ்வார்க்கடியான் எங்குமில்லை என்பதை நன்கு தெரிந்து கொண்டு திரும்பி அதே அரச மரத்தடிக்கு வந்து சேர்ந்தான் இன்னும் ஒரு தடவை சுற்றுமுற்றும் நன்றாய் பார்த்துவிட்டு அந்த மரத்தடியிலேயே உட்கார்ந்து கொண்டான் எதையோ அல்லது யாரையோ எதிர்பார்ப்பவன் போலவனுடைய கண்கள் நாலாபுரமும் சுழன்று நோக்கிக் கொண்டிருந்தன ஆனால் மரத்தின் மேலே மட்டும் அவனண்ணாந்து பார்க்கவில்லை பார்த்திருந்தாலும் திருமலை நன்றாக தம் திருமேனியை மறைத்து கொண்டிருந்தபடியால் மரத்தின் மேல் அவன் உட்கார்ந்திருப்பது இடும்பன்காரிக்குத் தெரிந்திராது சுமார் ஒரு நாழிகை நேரம் இவ்விதம் சென்றது திருமலைக்கு கால்கள் மறந்து போகத் தொடங்கின இனி வெகு நேரம் மரத்தின் மேல் இருக்க முடியாதென்று தோன்றியது இடும்பனோ மரத்தடியிலிருந்து எழுந்திருக்கும் வழியாகத் தோன்றவில்லை தப்பித்து போவது எப்படி எவ்வளவு ஜாக்கிரதையாக மரத்தின் மறுபக்கத்தில் இறங்கினாலும் ஏதாவது சத்தம் கேளாமல் இராது கேட்டால் இடும்பன்காரி உடனே பார்த்து விடுவான் அவனோ இடுப்பில் ஒரு கூறிய கொடுவாளை செருக்கிக் கொண்டிருந்தான் அதை தன் பேரில் அவன் பிரயோகிக்க மாட்டான் என்பது என்ன நிச்சயம் வேறு என்னதான் செய்வது பிசாசை பேய் போல் பயங்கரமாக சத்தமிட்டுக் கொண்டு இடும்பனின் மேலேயே குதிக்கலாமா குதித்தால் தன்னை வேதாளம் என்று நினைத்துக் கொண்டு அவன் பழத்தினால் மூச்சையடைந்து விழலாம் அல்லவா அல்லது தப்பித்து ஓட பார்க்கலாம் அல்லவா அச்சமயம் தானும் தப்பி ஓடிவிடலாம் இவ்விதம் திருமலை எண்ணிய சமயத்தில் அவனுடைய சோதனை முடிவடையும் எனத் தோன்றியது ஓர் ஆள் தென்மேற்கிலிருந்து அதாவது குடந்தை சாலை வழியாக வந்து கொண்டிருந்தான் அவனுக்காகத்தான் இடும்பன்காரி இத்தனை நேரமாய் காத்திருக்கிறான் என்று திருமலையின் உள்ளுணர்ச்சி கூறியது புது ஆள் வந்ததை பார்த்ததும் அசமரத்தடியில் உட்கார்ந்திருந்த இடும்பன் எழுந்து நின்றான் வந்தவன் முன்னால் இடும்பன் செய்த சமிக்ஞையை செய்தான் அதாவது ஒரு விரித்த குரங்கையின் மேலின் ஒரு விரித்த கையை வைத்து இரண்டு கட்டை விரல்களை ஆட்டி மச்ச மச்சசமித்னை பிடித்து காட்டினான் அதை பார்த்த இடும்பனும் அதே மாதிரி செய்து காட்டினான் உன் பெயர் என்ன என்று வந்தவன் கேட்டான் என் பெயர் இடும்பன்காரி உங்கள் பெயர் சோமன் சாம்பவன் உங்களே தான் எதிர கொண்டிருந்தேன் நானும் உன்னை தேடிக் கொண்டு தான் வந்தேன் நாம் எந்த திசையில போக வேண்டும் மேற்கு திசையில தான் கிழவடத்துக்கு பகைவனின் பள்ளிப்படைக்கு திருப்புறம்பயம் அருகில் இறைந்து பேசாதே யார் காதலாவது விழப்போகிறது என்று சொல்லி சோமன் சாம்பவன் நாளா பக்கமும் பார்த்தான் இங்கே ஒருவரும் இல்லை முன்னாலேயே நான் பார்த்து விட்டேன் பக்கத்தில் எங்கும் ஒளிந்திருக்கவும் இடமில்லையே கிடையவே கிடையாது அப்படியானால் புறப்படு எனக்கு அவ்வளவு நன்றாக வழி தெரியாது நீ முன்னால் போ நான் சற்று பின்னால் வருகிறேன் அடிக்கடி நின்று நான் பின்னால் வருகிறேனா என்று பார்த்து போ ஆகட்டும் வழி நல்ல வழியல்ல காடும் மேடும் முள்ளும் கல்லுமாயிருக்கும் ஜாக்கிரதையாக பார்த்து நடந்து வர வேண்டும் சரி சரி நீ புறப்பட்டு போ காட்டு வழியாயிருந்தாலும் யாராவது எதிர்பட்டால் மறைந்து கொள்ள வேண்டும் தெரிந்ததா தெரிந்தது தெரிந்தது இடும்பன்காரி கொள்ளிட கரையோடு மேற்கு திசையை நோக்கி போனான் அவனுக்கு சற்று பின்னால் சோமன் சாம்பவனும் தொடர்ந்து சென்றான் இருவரும் கண்ணுக்கு மறையும் வரையில் மரத்தின் மேலேயே இருந்தான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டும் கேட்டு கொண்டும் இருந்தான் ஆஹா காலம் பொல்லாத காலம் எதிர்பாராத காரியங்கள் எல்லாம் நடைபெறுகின்றன ஏதோ ஒரு பெரிய மர்மமான காரியத்தை தெரிந்து கொள்ள கடவுள் அருளால் சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது இனி நம்முடைய சாமர்த்தியத்தை பொறுத்தது விஷயத்தை அறிவது கடம்பூர் மாளிகையில் தெரிந்து கொள்ள முடிந்தது இங்கே அப்படி ஏமாந்து போகக்கூடாது திருக்குறம்பயம் பள்ளிப்படை என்றால் கங்க மன்னன் பிரிதிவிபதியின் பள்ளிப்படையை தான் சொல்லி இருக்க வேண்டும் அந்த பள்ளிப்படையை கட்டி நூறு வருஷம் ஆகிறது ஆகையால் பாழடைந்து கிடக்கிறது சுற்றிலும் காடு மண்டி கிடக்கிறது கிராமமோ சற்று தூரத்தில் இருக்கிறது அங்கே எதற்காக இவர்கள் போகிறார்கள் இந்த இரண்டு பேரும் மட்டும் பேச வேண்டிய விஷயமாயிருந்தால் இங்கேயே பேசிக்கொள்வார்கள் காட்டு வழியில் ஒரு காத தூரம் போக வேண்டியதில்லையே ஆகையால் அங்கே இன்னும் சிலரும் வரப்போகிறார்கள் என்பது நிச்சயம் எதற்காக பிரதிவிபதியின் பள்ளிப்படையை பகைவனின் பள்ளிப்படை என்று இவர்களில் ஒருவன் சொல்வானேன் பிரிதிவிபதி யாருக்கு பகைவன் ஆகா நாம் நினைத்தது உண்மையாகும் போலிருக்கிறதே எதற்கும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் இவர்கள் கொள்ளிட கரையோடு போகிறார்கள் நாம் மண்ணிக்கரையோடு போகலாம் மண்ணிக்கரையில் காடு அதிக அடர்த்தியாயிருந்தாலும் பாதகமில்லை காடும் மேடும் முள்ளும் கல்லும் நமக்கு எண்ணிலட்சியம் அவைதாம் நம்மைக் நம்மை கண்டு பயப்பட வேண்டும் இவ்வாறு எண்ணிக்கொண்டும் வாயோடு முணுமுணுத்துக் கொண்டும் திருமலை அரச மரத்தில் இருந்து இறங்கி சற்று நோக்கிப போனான் மண்ணியாறு வந்தது அதன் கரையோடு மேற்கு நோக்கி நடையை கட்டினான் ஜன சஞ்சாரமில்லாத அடர்ந்த காடுகளின் வழியாக ஆழ்வார்க்கடியான் புகுந்து சென்று சூரியன் அஸ்தமிக்கும் சமயத்தில் திருப்புரம்பையன் பள்ளிப்படை கோயிலை அடைந்தான்